பண்டை காலத்தில் முனிவர் கஸ்யபருக்கு வினதை மற்றும் கத்ரு என்ற இரு மனைவிகள் இருந்தனர். கத்ருவிற்கு ஆயிரம் நாகங்கள், பாம்புகள் பிறந்தன. வினதைக்கு இரண்டு முட்டைகள் கிடைத்தன. பல வருடங்களுக்குப் பிறகு முதல் முட்டை நின்று அதிலிருந்து அருணன் பிறந்தான். அவர் பிறகு சூரிய தேவனின் தேரோட்டியாக ஆனார். இரண்டாவது முட்டையில் இருந்து பிறந்தார் கருடன், ஒரு பகுதி மனிதன், ஒரு பகுதி கழுகு. அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவராகவும் விஷ்ணுவின் வாகனமாகவும் வழிவழி பறக்கும் பிராணியாகவும் இருந்தார். ஒருநாள் ஒரு பந்தயத்தில் வினதை தோற்க அவர் கத்ருவுக்கும் பாம்புகளுக்கும் அடிமையாகிப் போனார். இதைக் கண்ட கருடன் கோபமுற்று தாயை விடுவிக்க விரும்பினார். பாம்புகள் சொன்னன, அமிர்தத்தை எங்களுக்கு கொண்டு வந்தால் உன் தாயை விடுவிக்கிறோம். கருடன் தேவர்களின் உலகத்திற்கு பறந்து சென்று பல தெய்வங்களை வீழ்த்தி அமிர்த குடத்தை பெற்றார். அவருடைய சக்தியும் தன்னலமற்ற நடத்தையும் வியந்த விஷ்ணு தேவன் அவரை வாழ்நாள் முழுவதும் மரணமற்றவராக ஆசீர்வதித்தார் மற்றும் தன் வாகனமாக எடுத்தார். கருடன் அமிர்தத்தை பாம்புகளிடம் கொண்டு வந்தார். ஆனால் இந்திரன் அதை உடனே மீண்டும் எடுத்தார். பாம்புகள் தேங்கிய அமிர்தத்தை நக்கினபோது அவற்றின் நாக்கு இரண்டாக பிளந்தது. அதனால்தான் இன்றும் பாம்புகளுக்கு இரட்டை நாக்கு உள்ளது. அந்த நாள் முதல் கருடன் பாம்புகளின் பகைவராகவும் விஷ்ணுவின் விசுவாசமான ஊர்தியாகவும் ஆனார். வானத்தில் பறக்கும் சக்தி, தாய் பக்தி மற்றும் விடுதலையின் சின்னமாக.